வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நீண்ட நாளைய கோரிக்கையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா பகுதிகளுக்குமே ரயில்கள் இயக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்டால், அதுவும் மதுரையிலிருந்து இயக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட இயக்கப்படுகிறது. ஆனால் நமக்கு ரொம்பவும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு இன்ன வரைக்குமே ரயில் இயக்கப்பட்டது கிடையாது. அந்த கோரிக்கையை தான் ரொம்ப நாளாகவே வலியுறுத்தி வராங்க. அது என்ன கோரிக்கை அப்படின்னா, மதுரையில் இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும். நாகப்பட்டினம் அப்படிங்கிறது ஒரு ஜங்ஷன். இந்த ஜங்ஷன் அப்படிங்கிறது திருச்சியிலிருந்து திருவாரூர் வந்து வரக்கூடிய ரூட்டும், அதே மாதிரி வேளாங்கண்ணி செல்லக்கூடிய ரூட்டும், காரைக்கால் செல்லக்கூடிய ரூட்டும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜங்ஷன். ஆனால் இந்த நாகப்பட்டினத்தில் இருந்து மதுரைக்கோ அல்லது மதுரையிலிருந்து நாகப்பட்டினத்திற்கோ இதுவரைக்கும் நேரடியாக ரயில் சேவை இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஒன்று, நம்ம திருச்சி போகணும். திருச்சியில் இருந்து வேளாங்கண்ணி செல்லக்கூடிய அல்லது காரைக்கால் செல்லக்கூடிய ரயில்களை பிடித்து அதுக்கப்புறம் தான் நாகப்பட்டினம் செல்ல வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம காரைக்குடி, அதாவது மானாமதுரை போய் மானாமதுரையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸை பிடிச்சி தான் போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இதை தவிர்ப்பதற்காக தினமுமே தினசரி இயங்கக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் அப்படிங்கிறது ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ட்ரெயினாக இருக்கிறது. அது மதுரையில் இருந்து கிளம்பி திண்டுக்கல், திருச்சி, திருச்சியில் இருந்து தஞ்சாவூர், திருவாரூர் வழியாக நாகப்பட்டினத்தை அடைய வேண்டும். அப்படி அடைஞ்சால் டைரெக்டாக மதுரையில் இருந்து வேளாங்கண்ணிக்கு நிச்சயமாக ஒரு கனெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி காரைக்காலுக்கும் ஒரு கனெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா வேளாங்கண்ணிக்கும் காரைக்காலுக்கும் தனித்தனியாக ட்ரெயின் விட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா நாகப்பட்டினத்திலிருந்து வேளாங்கண்ணி ஜஸ்ட்டு ஒரு 20 நிமிஷத்தில் போயிட முடியும். அதே மாதிரி காரைக்காலும் ஒரு 20 நிமிஷத்தில் போயிட முடியும். ரெண்டுக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலமாக இருக்கிறது நாகப்பட்டினம். கடற்கரை நகரமாக இருக்கக்கூடிய இந்த நகரம் ரொம்பவும் பிரபலமான நகரம். நம்ம பார்த்துருப்போம், பொன்னியின் செல்வனில் கூட இந்த நாகப்பட்டினத்தை பற்றி நிறைய வரிகள் எழுதியிருக்கிறார்கள். சூடாமணி விகாரம் இந்த மாதிரி நம்ம புராணத்துக்குள்ளே அல்லது இதிகாசத்துக்குள்ளே அல்ல புத்தகங்களுக்குள்ளே போக வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. இப்போதைக்கு யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னா, நிறைய மக்கள் வேளாங்கண்ணிக்கும் காரைக்காலுக்கும் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். வேளாங்கண்ணி மாதாவை தரிசிக்க பயணிப்பவர்களின் எண்ணிக்கை அதே அளவிற்கு காரைக்கால் சுற்றி இருக்கக்கூடிய இந்த திருநள்ளாறு இந்த பகுதிகளுக்கு செல்பவர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது மதுரையிலிருந்து அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா பகுதிகளிலிருந்தும் அதிக அளவில் தான் இருக்குது. ஆனால் எஸ்பெஷலி மதுரையிலிருந்து நிறைய பேர் அந்த கோயில்களுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் திருச்சி போய் மாற வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இருக்கிறது. இதை தவிர்ப்பதற்காக, இந்த சிரமத்தை தவிர்ப்பதற்காக புதிய ரயில் வேண்டும் நாகப்பட்டினம் மதுரைக்கு. நன்றி.